ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் சில்லி போட போகிறோம். இன்றைக்கி எப்படின்னா நிறைய பேர் போட்டாங்கன்னாக்கி அது வந்து உதிர்ந்து போயிடும். இந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாமே உதிர்ந்து போயிடும். நம்ம செய்ய போகிறது ஒரு மசாலா கூட பிரிஞ்சே போகாது. அதுதான் உங்களுக்கு எப்படின்ட்டு சொல்லித்தாரேன், சரியா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு தேவையான பொருட்கள் இந்த சில்லிக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கிட்டு வெந்நீரில் ஊற வச்சுருக்கோம், சரியா? பூச்சி எதுவும் இருந்தாக்கி போயிடும், அதனால் வெந்நீக்கு போட்டு நல்லா ஊற வச்சாச்சு. இதை நம்ம அள்ளி வச்சுக்கிடுவோம். நல்லா வெந்நி போட்டு கழுவி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் அதில் இருக்க பூச்சிலாம் போயிடும். பொடி பொடி புழு புழுவாக இருக்கும் பார்த்துருங்க. இந்த காலிஃப்ளவரில் சிக்கன் சுவையிலே சூப்பராக இருக்கும். நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க, சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு வந்து சிக்கன் மசாலா பொடி பொரிப்போம்ல, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அது லைட்டாக வாசத்துக்கு. அப்புறம் கடலை மாவு, அதுக்கப்புறம் லைட்டாக மிளகாத்தூள், லைட்டாக போதும். இது கூட லைட்டாக மஞ்சள் தூள், கடைசியாக சால்ட் தேவைக்கு போட்டுடுங்க. இப்படி இந்த மசாலா சேர்த்தாலே போதும், சரிங்களா? இது கூட ஒரு மசாலா சேர்க்கணும். என்னென்னா கார்ன்ஃப்ளவர் மாவு. என்கிட்ட அது இல்லை, உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கிடுங்க ஃப்ரெண்டு, சரியா? இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேரணும். கடலை மாவு போட்டிருக்குமா, பிரியவே செய்யாது. மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நம்ம வந்து நல்லா விரசி வச்சாச்சு, மசாலாலாம் போட்டு நல்லா விரசி வச்சாச்சு. இனி இது வந்து நல்லா பத்து நிமிஷம் ஊறணும், சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு ரசத்துக்கும் இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரசம் மட்டுமே போதும், நம்மளுக்கு வேறு எதுவுமே வேண்டாம். அதுவும் இந்த பூவையும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சோத்துக்கு சூப்பராக இருக்கும், சரிங்களா? பொரிச்சு காட்டுதேன், பத்து நிமிஷம் கழிக்கிட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு காட்டுதேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம மசாலா வந்து நல்லா ஊறிட்டு, சரிங்களா? இனி போட்டு பொரிப்போம். காலிஃப்ளவர் எடுத்து பொரிப்போம். ஏற்கனவே கொஞ்சம் ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நம்ம போட்டிருக்க மசாலா கொஞ்சம் கூட பிரியவே செய்யாது, அப்படியே தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கி நம்ம போட்டிருந்த காலிஃப்ளவர் வந்து ரெடி ஆகிட்டு, சரிங்களா? நல்லா பொரிஞ்சிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்கள், ஒரு மசாலா கூட பிரிஞ்சே போயிருக்காது. எடுத்து வச்சுக்கிடுவோம். பார்த்தீங்கன்னாக்கி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு மசாலா கூட உரு உருந்தே போயிருக்காது. போட்ட மசாலாலாம் அப்படியே தான் இருக்கும். இதேமாரி நீங்களும் பொரித்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் போட்ட மசாலா மட்டுமே போதும். கார்ன்ஃப்ளவர் மாவு கூட நான் போடவே இல்லை. அப்படி இருந்துமே கலரு எப்படி ரெட் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்க. நான் கலர் பொடி எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக Thanam Pappa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.